Welcome to சிவன் பார்வதி சக்தி பீடம். இன்றைய பதிவில் நாம் முனீஸ்வரன் உபாசனை எப்படி செய்வது என்பதனையும், முனீஸ்வரன் உபாசனை செய்தால் நமக்கு என்னவெல்லாம் நன்மை கிடைக்கும் என்பதனையும் இந்த பதிவில் பார்ப்போம். முனீஸ்வரனை உபாசனை செய்வதால் மாந்திரீக விஷயத்தில் ஏவல், மாரணம், வித்துவேஷனம் போன்ற சில செயல்களை செய்யலாம். வசியம் செய்வதற்கு முனீஸ்வரன் அவ்வளவு வலிமையாக இருக்காது. அதே போன்று நீங்கள் முனீஸ்வரன் உபாசனை செய்து விட்டீர்கள் என்றால் அந்த கணம் முதல் அந்த முனீஸ்வரனை தவிர வேறு எந்த துஷ்ட சக்திகளும் உங்களை வந்து அணுகாது. ஆனால் ஒரு சில முனீஸ்வரன்களிடம் துஷ்ட சக்திகள், அதாவது பேய்கள் கூட முனீஸ்வரன்களுக்கு அடிமையாக இருக்கும். அப்பொழுது நீங்கள் அந்த முனீஸ்வரனை வணங்குகின்றீர்கள் என்றால் அந்த பூத பிரேத பிசாசுக்களும் உங்களுக்கு வசமாகி நீங்கள் இட்ட வேலைகளை செய்து கொடுக்கும். நமது பழங்கால மாந்திரீக குறிப்பில் நூற்றி எட்டு முனீஸ்வரமார்கள் உள்ளனர். அதில் முக்கியமானவர்கள்தான் சப்த முனிகள். இந்த சப்த முனிகளைத்தான் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். ஆனால் ஒவ்வொரு முனீஸ்வரன்களுக்கும் ஒவ்வொரு பெயருண்டு. அதுபோன்று நூற்றி எட்டு முனீஸ்வரன்கள் நமது மாந்திரீக குறிப்பில் இருக்கின்றது. ஒவ்வொரு முனீஸ்வரனும் ஒவ்வொரு குணத்தையும் அது மட்டுமின்றி ஒவ்வொரு உடல் தோற்றத்தையும் கொண்டிருக்கும். ஒரு முனீஸ்வரன் குழந்தை போலவும், இன்னொரு முனீஸ்வரன் ரிஷி சித்தர் போலவும், இன்னொரு முனீஸ்வரன் ஆக்ரோஷத்துடன் கத்தி, அருவாள், வேல் கம்புடனும் பல உருவங்களாக நமக்கு காட்சி அளிக்கின்றனர். அதற்கு முதலில் நாம் உபாசனை மந்திரத்தை ஜபம் செய்ய வேண்டும். இப்பொழுது பதிவில் வரக்கூடிய மந்திரத்தை ஜபம் செய்தால் உங்களுடைய முனீஸ்வரனானவர் உங்களுக்கு வந்து துணையாக நிற்பர். இந்த மந்திரத்தை ஜபம் செய்யும் பொழுது முனீஸ்வரனானவர் உங்களுடைய குலதெய்வமாக இருக்கின்றார் என்றால் அங்கு முனீஸ்வரனுக்கு முன்னால் உங்களுடைய குலதெய்வத்தின் பெயர், அதாவது உங்களுடைய குலதெய்வத்தின் பெயர் பாண்டி முனியோ அல்லது அக்னி முனியோ பூதமுனியோ அல்லது கோட்டை முனியோ இது போன்ற உங்கள் குலதெய்வத்திற்கு பெயர் இருந்தால் அந்த பெயரை சேர்த்து ஜபம் செய்யுங்கள். ஆனால் எனக்கு தெரியாது என்றால் இப்பொழுது பதிவில் வரக்கூடிய மந்திரத்தையே நீங்கள் தொடர்ந்து ஜபம் செய்து வந்தால், அதாவது நாற்பத்தி எட்டு நாட்கள் காலையும் மாலையும் ஆயிரத்தி எட்டு உருவீதம் ஜபம் செய்து வந்தால் மூன்று நாட்களுக்குள்ளாகவே நீங்கள் முனீஸ்வரன் வருவதையும் நம்மை ஆட்கொண்டு நம்மிடம் இருப்பதையும் நீங்கள் மனப்பூர்வமாக உணரலாம். இப்படி இந்த மந்திரத்தை ஜபம் செய்து வந்தால் உங்களுடைய குணத்திற்கு எந்த முனியானது தகுந்ததோ அந்த முனியானது உங்களிடம் வரும். உங்களுடைய குலதெய்வமானது முனீஸ்வரனாக இருக்கின்றது என்றால் உங்களிடம் அந்த முனீஸ்வரனே வரும். மற்றவர்களுக்கு வேறு குலதெய்வம் இருக்கின்றது, ஆனால் நான் முனீஸ்வரனை அழைக்கப் போகின்றேன் என்றால் நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தின் ஆசி பெற்றே முனீஸ்வரனை அழைக்க வேண்டும். அப்படி ஆசி பெறாமல் அழைத்தால் உங்களுடைய குலதெய்வமானது உங்களுக்கு உதவாமல் ஒதுங்கி நின்றுவிடும். எனவே ஆசி பெற்று உத்தரவு கொடுத்தால் மட்டுமே முனீஸ்வரனை உபாசனை எடுங்கள். அப்படி இந்த மந்திரத்தை ஜபம் செய்து வந்தால் நீங்கள் உங்களுடைய குணாதிசயத்திற்கு அந்த நூற்றி எட்டு முனிகளில் யார் உகந்தவரோ அந்த முனீஸ்வரன் ஆனவர் உங்களை வந்து ஆட்கொண்டு அவர்களுடைய பெயரையும் அவர்கள் இருக்கும் உடல் தோற்றத்தையும் உங்களுக்கு அறிவித்து அவர்கள் என்னவெல்லாம் செய்வார்கள் என்னவெல்லாம் செய்ய மாட்டார்கள் என்பதனையும் உங்களுக்கு உணர்த்தி உங்களிடம் வந்து வசமாக நின்று உங்களை பாதுகாத்து ரட்சிப்பார். பூஜையை தொடங்கும் முதல் நாளும் கடைசி நாளும் உங்களால் முடிந்த படையலை மனப்பூர்வமாக வைக்க வேண்டும். அப்படி வைத்தால் நிச்சயமாக உங்களுடைய பூஜையானது வெற்றி பெற்று முனீஸ்வரனின் அருளால் நீங்கள் வாழ்வில் நலன்களை பெறலாம். இந்த பதிவில் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலோ அல்லது உங்களுக்கு இது போன்று பதிவு ஏதாவது தேவைப்பட்டாலோ கமெண்டில் சொல்லவும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.